ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வெயிலுக்கு பார்த்து பத்திரமா இருங்க. வெயில் அதிகமாக அடிக்குது. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, பாருங்க கொஞ்சமாக மாவு இருக்குது. வந்து பணியாரம் செய்ய போகிறோம். தாளித்த பணியாரம் எப்படி செய்கிறது அப்படின்ட்டு பார்க்கலாம். எனக்கு இது ஒரு வீடியோ போடணுன்னு ரொம்ப நாள் ஆசை. நல்லாயிருக்கும் தாளித்த பணியாரம் வந்து நல்லாயிருக்கும். அதுக்கு தே தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். சும்மா நான் வந்து கொஞ்சம் தான் மாவு வச்சுருக்கேன். நிறைய செய்யும்போது பார்த்தோம்னா நிறைய எடுக்க முடியறதில்ல. எடுத்து எடுத்து நிறைய டைம் டெலீட் பண்ணிடுறேன். ஏதாவது ஒரு குறை வந்துடுதா, ஒரு மறதியாக ஒன்று லேட்டாக போடுறோமா, சரி வீடியோவுக்கு கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதால இன்றைக்கி சும்மா கொஞ்சமாக மாவில் வீடியோ எடுத்து பார்க்கலாம் அப்படின்ட்டு போடுறேன். இதுவும் கரெக்டாக அமைஞ்சால் போடுவேன், இல்லைன்னா டெலீட் பண்ணிடுவேன். சரிப்பா, இதுக்கு எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தாளிக்கிறதுக்கு என்ன வேணும்னா பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை, கருப்பு உடச்ச உளுந்து. பா எனக்கு வந்து கடலப்பருப்பு போடலை, நீங்கள் கடலப்பருப்பு போட்டுக்கோங்க. நான் கடலப்பருப்பு நிறைய போடுவேன். இன்னொன்று நாளைக்கு வந்து நிறையா தாளித்து சுடும்போது போடுறேன் பாருங்கள், கடலப்பருப்பு சமமாக போடுவேன். நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு வாய்க்கும் நாலஞ்சு பருப்பு அந்த பணியாரத்தில் கிடைக்கும்போது சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம்ப்பா. பச்சை மிளகாய் பச்சை மிளகா வந்து பொடுசாக கட் பண்ணிக்கோங்க. நான் காலையில் கட் பண்ணுது, இப்போ தான் தாளித்து விட்றேன் மத்தியானம். அடுத்தது கருவேப்பிலை. அடுத்தது பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்து. இந்த கருப்பு உளுந்து போடாததுக்கு முன்னே நீங்கள் கடலப்பருப்பு போடுற மாதிரினா போட்டுக்கோங்க. போட்டு கொஞ்சம் நேரம் கழித்து அதுக்கப்புறம் கருப்பு உளுந்து போட்டுக்கோங்கப்பா. நல்லாயிருக்கும் தாளித்து பணியாரம். நல்லா நிறைய எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் தாளித்து கொட்டினா சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து வெங்காயம் போட்டுக்கலாம்ப்பா. நான் சும்மா கொஞ்சம் போதும் மாவுன்றதால தான் அது அது கொஞ்சம் கொஞ்சமாக அரிஞ்சிருக்கேன். அந்த மாவுக்கு தகுந்த மாதிரி அரிஞ்சிருக்குன்னு வச்சிங்களேன். நீங்கள் நிறையா இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கோங்க. சும்மா ஒரே அடைச்சல் தான் வரும். எனக்கு எங்கே எத்தனை தடவை பணியாரம் சுட்டிருக்கு, அந்த வீடியோ மட்டும் எனக்கு எடுக்கிறதுக்கு ஒன்று பொழுது இறங்கிடுது, இல்லைன்னா ஒன்று காற்று மழையாக இருக்குது, இல்லைன்னா புள்ள வந்து அம்மா சீக்கிரம் பசிக்குதுமா சீக்கிரமா சீக்கிரமாங்கிறா. அவள் அர்ஜென்ட் படுத்துறதாலே சரி வீடியோ எடுக்கணும்னா நேரம் விட்ற ஊற்றி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி நானும் ஊற்றிறதா இருக்குது. சத்தியமாக எனக்கு தாளிச்ச பணியாரம் இப்போ வீடியோ போடணும்னு அவ்வளோ ஒரு ஆசை. ஆனால் எடுத்து எடுத்து டெலீட் பண்ணிடுறேன். ஏதாவது ஒரு குறையாயிடுது, இல்லைன்னா வீடியோவே எடுக்க முடியாமல் ஆயிடுது. ஓகேப்பா, போதும், எல்லாம் வணங்கிடுச்சு. அழகாக எடுத்து கொட்டிடலாம். மாவில் கொட்டிக்கங்க.
சும்மா மாவு கொஞ்சம் போது தான் பாருங்க, நல்லா கிளறிக்கோங்க. நீங்கள் மாவில் ஆல்ரெடி உப்பு போட்டிருப்பீங்க, உப்பு கம்மியாக இருக்குதா என்னன்னு சொல்லி பார்த்துட்டு உப்பு வேணுன்னா கொஞ்சம் போட்டுக்கோங்கப்பா. நான் வந்து உப்பு இதில் கரெக்டாக இருக்குது, போதும். சும்மா ஒரே அடைச்சல் தான் வரும். அது வந்து பார்த்திங்கன்னா பணியாரக்கல், இது வந்து இரும்பு கல். ஆனால் சூப்பராக வரும் இந்த பணியாரக்கல். பார்த்திங்கன்னா பணியாரம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையாக வரும். நம்ம வந்து எப்போ பணியாரம் சுட்டாலும் கொஞ்சம் எண்ணெய் நிறைய ஊற்றி சுட்டால் தான் எந்த பணியாரக்கல்ல இருந்தாலும் அழகாக வரும். அதுமாதிரி வந்து பணியாரம் சுட்டுக்கிட்டு இந்த கல் வந்து நல்லா கல் ஆறி போனதுக்கப்புறம் நல்லா துணி போட்டு லைட்டாக தொடச்சி விட்ருங்க. சத்தியமாக வந்து விளக்காதீங்க, தண்ணியும் போடாதீங்க, கழுவாதீங்க, விளக்காதீங்க. துணி மட்டும் போட்டு நல்லா தொடச்சி விட்டு மேலே ஒரு தட்டு, இது கழுவுத்து வந்து தட்டை போட்டு இதை வந்து பிளாஸ்டிக் கவரில் போட்டு க முடிச்சு போட்டு வச்சுருங்க. ஆனால் விளக்குனிங்கன்னா பணியாரமே வராது, சரிங்களா? இது வந்து இரும்பு கல். இந்த குழியில் வந்து எண்ணெய் கொஞ்சம் சேர்த்தே போட்டுக்கலாம்ப்பா. எண்ணெய் எப்பயுமே கொஞ்சம் சேர்த்தே போடுங்க, சூப்பராக இருக்கும். எண்ணெய் இல்லை அதிகமாக இல்லை அப்படின்னாக்கா ஒரு மாதிரி கருகி போன மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து இதுக்கு வந்து அனலும் வந்து சிம்மில் தான் இருக்கணும். ஏன்னா இது வந்து மெலிசான கல், இந்த இரும்பு கல் பணியார கல் வந்து மெலிசான கல். எண்ணெய் பாருங்கள் நிறைய போட்டுக்கிட்டேன். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. அனல் அதிகமாக இருந்ததுன்னா இந்த சென்டரில் மட்டும் அதிகமாக அனல் வரும், ஓரம் வந்து சரியாக வேகாது. நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து கடலப்பருப்பு போட்டுக்கோங்க. நான் கடலப்பருப்பு போடல, நீங்கள் வந்து கடலப்பருப்பு போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். பாருங்க புகச்சி வருது, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அப்படி சும்மா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. எனக்கே ஏழுக்கு வருமா என்னன்னு டவுட்டு தான். உண்மையாகவே மாவு நிறைய வச்சு வெங்காயம்லாம் நிறைய அரிஞ்சு செய்கிற அன்றைக்கி எனக்கு நேரமே கிடைக்க மாட்டேங்குது. இன்றைக்கி பாருங்கள் துளியோண்டு மாவு இருக்குது, அதுக்குள்ள மாவே இல்லை, அவ்வளோதான் போதும். இந்த ஒரு குழிக்கு வந்தாலே போதும், அவ்வளோதான். சூப்பரான பணியாரம். இந்த சில்வர் குச்சி பார்த்திங்கன்னா பணியாரம் திருப்புறதுக்காகவே நாங்கள் வீட்டில் வாங்கி வச்சுருப்போம். ஆனால் இந்த குச்சியோட ஞாபகம், இந்த சில்வர் கம்பியோட ஞாபகம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது வீட்டில் ரெண்டு மூணு இது மாதிரி வச்சுருப்போம். எப்படின்னா தலை குளிச்சுட்டு முடி அப்படியே முன்னாடி தூக்கி போட்டு இந்த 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 சில்வர் குச்சியில் வந்து சும்மா அடி அடி அடின்னு அடிப்பாங்க. நல்லா சிக்கு கிக்கு எது இருந்தாலும் உடஞ்சிரும், தண்ணி சுத்தமாக உடஞ்சிரும். இல்லைன்னா அப்புறம் இப்படி ஒரு சைடாக லெஃப்ட் சைடு முடியை போட்டு அப்படியே இப்படி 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 முடியில் தட்டுவாங்க, தண்ணி வடிஞ்சிரும். அதேமாதிரி லெஃப்ட் சைடு தூக்கி போட்டு ரைட் சைடு தூக்கி போட்டு லெஃப்ட் சைடு கையால் அப்படி இப்படி இப்படியே அடிப்பாங்க, நல்லா தண்ணி வடிஞ்சிரும். இந்த கம்பி ஒரு ஞாபகம் எங்களுக்கெல்லாம் சின்ன பிள்ளையில செஞ்சது. இது எப்போ எடுத்தாலும் இதோட ஞாபகம் அந்த முடி தட்டின ஞாபகம் தான் வரும். முடி தட்டுறதுக்குன்னு தனியாக வச்சுருப்போம், பணியாரத்துக்குன்னு தனியாக வச்சுருப்போம். சரிப்பா பணியாரம் வெந்து போச்சு, திருப்பலாம். பாருங்க அழகாக அப்படியே திருப்பலாம், சூப்பராக வரும். நம்ம வந்து அதுக்கு வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கணும், நல்லா வேகிற அளவுக்கு கொஞ்சம் நீங்கள் பார்த்து பொறுமையாக திருப்புங்க.
பிடிச்சிக்கிட்டாலுமோ அப்படியே சப்போஸ் உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னீங்கன்னா இப்படி ச சுற்றி இப்படி சீண்டி விட்ருங்க. சீண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுங்க. பாருங்க சென்டரில் மட்டும் பாருங்கள், அதிகம் இது மட்டும் நல்லா செவ செவன்னு அழகாக இருக்குல்ல. உங்களுக்கு வந்து இப்போ இது உங்களுக்கு வந்து வரல அப்படின்னா சும்மா சைடில் இப்படி இப்படி லைட்டாக குத்தி விடுங்க. பணியாரக்கல்லில் வந்து கீரல் விழக்கூடாது, லைட்டாக சுற்றி விடுங்க. அம்பிட்டுதான் சூப்பரான பணியாரம் ரெடி. பார்த்தீங்களா எண்ணெய் எப்படி சொத சொதன்னு இருக்குது, டேஸ்ட்டு வரும். இந்த மாதிரி எண்ணெய் சொத சொதன்னு இருந்தால் டேஸ்ட்டு வரும். இதில் பாருங்கள் எண்ணெய் இல்லை. எங்களுக்கு சின்ன பிள்ளைலேருந்தே எங்கள் அம்மா இது மாதிரி எண்ணெய் சொத சொதன்னு ஊற்றி நல்லா வெங்காயம் பச்சை மிளகாலாம் நிறைய கொட்டி அதுமாதிரி செஞ்சு கொடுத்து பழகிட்டாங்க. அதனால் இந்த டேஸ்ட்டு மட்டும் தான். பணியாரம் மட்டும் வேறு யார் சுட்டாலும் சாப்பிடவே மாட்டேன். அப்படியே சாப்பிட்டாலும் இந்த கல்லுலேருந்து எடுத்த உடனே கொடுத்தா சாப்பிடுவேன், இல்லைன்னா சாப்பிட மாட்டேன். அதேமாதிரி நானே செஞ்சாலும் சரி, அந்த கல்லுலேருந்து எடுத்த உடனே ஆ ஊனு புட்டு ஊதி வாயில் ஊதி வாயில் போட்டுக்குவேன். அப்படி சாப்பிட்டாதான் எனக்கு பிடிக்கும். இல்லைன்னா அந்த ஆரி வாயிலாம் இருந்தால் கையால் கூட தொடவே மாட்டேன்ப்பா. சூப்பரான பணியாரம் வீடியோ எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நிஜமாக ஒரு நாள் அவ்வளோ வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இந்த கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மாவு நல்லா கொஞ்சம் நிறைய, அவ்வளோ மாவு இவ்வளோலாம் இருந்தது. எனக்கா ஒரு பெரிய ஆசை, ஐயோ இன்னைக்கு சூப்பரான வீடியோ எடுக்க போகிறோம் அப்படின்னு. வீடியோ எங்கே எடுக்கவே முடியல. அதுக்குள்ளே திடீர்னு காற்று மழை, வீடியோ எடுக்க முடியல, ஒரே இருட்டு வேற. ச்சே என்னடா அப்படி நம்மளோட ஆசையே நிராசையே ஆயிடுச்சு அப்படின்னு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இப்போ பாருங்கள் வெந்துருச்சு, வெந்து வெந்து வெந்திருக்காது, இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். நீங்கள் அப்படி இல்லைன்னா திருப்பி பாருங்கள். நம்ம வந்து சிம்மில் தான் வச்சுருக்கோம், அதனால் கொஞ்சம் வேகிறதுக்கு லேட்டாகும். இப்போ இந்த சென்டரில் இருக்கிறது வந்து நல்லா வெந்து போச்சு. எந்த பக்கம் வந்து அனல் இல்லையோ அதை வந்து இப்படி தூக்கி போட்டுக்கலாம். இதை வந்து இப்படி தூக்கி, ஏன்னா அதில் வந்து சென்டரில் இருக்கிறது சீக்கிரம் வெந்து போச்சு இல்லை நல்லா. எனக்கு என்னென்னா ஒரு நாள் வெறும் வெங்காயம் இதெல்லாம் வணக்கி மட்டும் மாவில் கொட்டின வீடியோ மட்டும் எடுத்தேன், சுடுற வீடியோ எடுக்க முடியல. அப்புறம் நேரம் பணியாரம் சுடுறதுக்கு நேரமாச்சு. சரி என்னடா பண்ணுறதுன்னு அப்புறம் அந்த வெணக்குன வெங்காயத்தை வீடியோ எடுத்தேன் பாருங்க, அது டெலீட் பண்ணிட்டேன். சரி அது மட்டும் என்னத்துக்கு போட்டுட்டு, போட்டால் தாளித்து சுட்டு காட்டுற மாதிரி போடணும், இல்லையா போடக்கூடாது அப்படிங்கிற நோக்கம் எனக்கு. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் ஆசை நிறைவேறிச்சு. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது எனக்கு. அந்த இந்த தாளிச்ச பணியாரம் வீடியோ வந்து முழுசாக உங்கள்கிட்ட வந்து சுட்டு காமிச்சதோடு போடுறது வந்து எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி. வாழ்த்துக்கள். இதெல்லாம் உங்களுக்கு தான் நான் வந்து நன்றி சொல்லணும். ஏன்னா நான் வந்து செய்கிற எந்த செஞ்சாலும் வீடியோ நான் வந்து சும்மா ஒரு நூறு பேராவது பார்த்துட்றாங்க, எனக்கு அது ஒரு சந்தோஷம். அதுக்காகவே நான் எனக்கு வந்து நீங்களாம் பா வீடியோ பார்க்குறதால என்னை தூண்டுகோலாக இருக்கிறீங்க எனக்கு. நான் என்ன செய்யணும், அடுத்து என்ன செய்ய போகிறேன், அடுத்து என்ன செய்ய போகிறேன்னுலாம் பார்ப்பாங்க, இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்குறாங்க அப்படிங்கிற எண்ணம் எனக்குள்ளே வந்ததால் எனக்கு வந்து தூண்டுகோலாக இருக்கிறீங்க நீங்கள் எல்லாருமே.
சரிப்பா, ஓகே, அவ்வளோதான். இன்னும் வந்து நான் கொஞ்சம் செவற மாரி தான் பார்ப்பேன். நல்லா இங்கே பாருங்கள், இது மாதிரி இருந்தால் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க பாருங்கள். மொறு மொறுன்னு இருக்கா? இந்த இதில் பார்த்தீங்களா மொறு மொறுன்னு இருக்கா? சூப்பராக இருக்கும். இங்கே பார்த்தீங்களா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வந்து இப்படி எடுத்து பணியாரம் சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட். ஆனால் கடையில் வாங்கினா இதுமாரி மொறுமொறுப்பு கிடைக்கிறதில்ல. ஆனால் எனக்கு இதுமாரி அழகான பணியாரம்லாம் சுட்டு விற்கணும்னு ஆசை. அதெல்லாம் நடக்காது. இங்கே பாருங்க, செவ செவன்னு அழகாக இருக்குல்ல பார்க்கறதுக்கு. சரிப்பா, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. தாளிச்ச பணியாரம் போட்டுட்டேன். கண்டிப்பாக நீங்களும் வந்து கடலப்பருப்பு மட்டும் அதில் சேர்த்துக்கோங்க, வேறு எதுவுமே வேணாம், அவ்வளோதான். சில பேர் வந்து ஜீரகம் போட்டுக்கோங்க. எனக்கு ஜீரகம் அந்த வாசனை பிடிக்கிறதில்ல, அதனால் நான் ஜீரகம் சேர்க்கல. உங்களுக்கு வேணும்னா ஜீரகம் நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னா நீங்கள் ஜீரகமும் சேர்த்துக்கலாம். கடுகு போட்டு வெங்காயம்லாம் போட்டதுக்கப்புறம் ஜீரகம் போட்டுக்கோங்க. ஜீரகம் போட்டு தாளித்து ஊற்றலாம், இன்னும் சூப்பராக இருக்கும். சரிப்பா, பாய். என்னோடய வீடியோவை விரும்பி பார்க்குற நண்பர்களுக்கு என்னோடய மனமார்ந்த நன்றி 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 நன்றி. சல்யூட். ஓகேப்பா.